Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்க்கடலை பர்ஃபி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலையும் வெல்லமும் இருந்தால் போதும், ரொம்ப சுலபமாக வீட்லேயே பர்ஃபி செஞ்சிடலாம். இந்த வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமான நேரமே ஆகாது, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த ரெசிப்பியை. இது போல் செஞ்சு நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்களுக்கு இது ஒரு ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். வேர்க்கடலையும் வெல்லமும் சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் பெரியவங்களும் தாராளமாக சாப்பிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்காக இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இந்த கடாய் கொஞ்சம் சூடானோடனே இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் கூட இதை ஒரு முறை கொஞ்சமாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சை வேர்க்கடலையை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். இது நல்லா இந்த தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்து கொடுக்கணும். இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இது போல் வறுத்து எடுத்தாச்சு. இந்த வேர்க்கடலையோட தோலெல்லாம் கலர் மாறி வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுட்டு இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் ரிமூவ் பண்ணுற நேரம் இந்த வேர்க்கடலையுமே பாதியாக நம்ம உடச்சி எடுத்துக்கணும். இந்த வேர்க்கடலையும் தோலை ரிமூவ் பண்ணுற நேரமே நம்ம ஒரு மத்து இல்லைன்னா ஒரு கல்லை வச்சு இந்த வேர்க்கடலையை பாதியை உடச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இது போல் பாதியாக உடச்சி எடுத்தாச்சு. இப்போ இது நமக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். வேர்க்கடலை பர்ஃபி செய்கிறதுக்கு இது போல் நான்ஸ்டிக் கடாய் எடுத்தோன்னா நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதுலேயே இந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடணும். நான் இந்த கப்லேயே தான் வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்தேன். 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சி விடணும். தண்ணி கொஞ்சமாக நம்ம சேர்த்ததுனால இது ஈஸியாக கரைய ஆரம்பிச்சிடும் உடனடியாக. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி வர ஆரம்பிக்குது. கரைச்சி கொதித்து வர நேரத்தில் இது போல் நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த பாகை நல்லா செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து நமக்கு இந்த வெள்ளைப்பாகு நல்லா பாகு வந்து திரிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம பாகு எடுக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு இந்த வேர்க்கடலை பர்ஃபி நல்லா வந்து கரெக்டான பதமாக வரும்.
ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்புறமா இது போல் இந்த வெல்லத்தை எடுத்து இது போல் தண்ணியில் சேர்த்துட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ நமக்கு எடுத்து பார்த்தா கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது போல் தெரியுது வெல்லம். இந்த பதம் வந்து வேண்டாம். இந்த பதம் இருந்ததுன்னா நம்ம வேர்க்கடலை பர்ஃபி செஞ்சோன்னா வள வளன்னு ஆகிடும். அடுத்ததான் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் ஆகட்டும். 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் எடுத்து இது போல் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு பார்க்கலாம். இந்த தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல் எடுத்து பார்க்கணும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா இப்போ தக்காளி பழம் போல் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இந்த பதம் நமக்கு தேவையில்லை. அடுத்ததாக இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் திரும்பவும் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எடுத்து இது போல் தண்ணியில் சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ இது போல் வெள்ளைப்பாகை எடுத்து பார்க்கும்போது பிளாஸ்டிக் போல் நல்லா வந்து வெல்லம் வந்து நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நல்லா பிடிச்சி இது போல் இழுத்தோன்னா நல்லா பிளாஸ்டிக் போல் வருதுல்ல, இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் இருக்கும்போது இதில் நம்ம வேர்க்கடலையை சேர்த்துடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் ஃபுல்லாக மாற்றிட்டு இப்போ நம்ம வேர்க்கடலையை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலையை எடுத்து இந்த வெள்ளைப்பாகில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கலந்து விடுற நேரம் நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் இனி ஸ்டவ் ஏறி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வேர்க்கடலை இந்த வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனால நமக்கு இதில் ஒட்டாமல் வரும். இந்த வேர்க்கடலையை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும்போது இது போல் நல்லா இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை நம்ம ரெடி பண்ணுறதுக்காக, பர்ஃபி ரெடி பண்ணுறதுக்காக இது போல் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையை எடுத்து அப்படியே இந்த கிண்ணத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு கையில் நம்ம ரெடி பண்ண போகிறோம், உருண்டை பிடிக்க போகிறோன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து பிடிச்சிக்கலாம். ஆனால் இது போல் நம்ம கிண்ணத்தில் வச்சு இல்லை ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறதா இருந்தால் இது போல் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே எடுத்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெய் அப்ளை பண்ணுறதுனால இந்த வேர்க்கடலை பர்ஃபி இது நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்தாச்சு. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக நமக்கு இந்த ஷேப்பில் நமக்கு வேர்க்கடலை பர்ஃபி ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இது கையிலையுமே எடுத்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் சின்ன சின்ன உருண்டைகளாக அடுத்தது நான் வேர்க்கடலை பர்ஃபியும் ரெடி பண்ணிவிட்டேன். நமக்கு எந்த ஷேப்பில் எந்த சைஸில் தேவையோ அந்த ஷேப்லேயும் சைஸ்லேயும் நம்ம ஈஸியாக நம்ம இது போல் வேர்க்கடலை பர்ஃபி ரெடி பண்ணிடலாம்.
எவ்வளோ சுலபமாக வீட்லேயே நம்ம வேர்க்கடலை பர்ஃபி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.